ஷைலு, ஷைலு, எங்க இந்த ஷைலு என்ன காணா? பொழுது விடிஞ்சா கூட எந்திரிக்க மாட்டாளாட்டுங்க. ஏ ஷைலு, அடி எரும மாடே, மணி எட்டாச்சு இன்னும் தூங்கிட்டு இருக்கிற பாரு. ஏய் சாக்கரங்க எந்திரி, மணி எட்டாச்சு இன்னும் தூக்க வேண்டி கிடக்குதா?
ஏய்
ஏய் ஷைலு, ஐயோ அம்மா, அரைஞ்சாலும் ஒரு அரை.
ஏய்
ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
ஏய் ஷைலு, ஏய் இந்தாடி.
ஏய் ஏய், யார் அது குச்சி எடுத்துட்டு இருக்கிறது?
ஏய் மணி மணி எட்டு மணி ஆகுது, இன்னும் எந்திரிக்கலையா?
என்னடி என்னடி பண்ற?
எழுப்பிட்டு இருக்கிறேன் உன்னைய.
சோபா. ஏடி என்னடி இதை வச்சுட்டு வந்து விரட்டுனாலே பயந்தே போயிட்டடி.
அப்படியே ஒரே இடி
ஏன்
சோதிக்காதீங்கடா அண்ணைய, சோதிக்காதீங்க.
ஆனாமே அப்படின்னு சொல்லிட்டு பாக்கலான்னு வந்தா தூங்குற சும்மா அப்படியே.
ஏடி தூங்குறது ஒரு தப்பாதுடி.
என்ன தூக்கமா? தூங்குற தப்புலடி, அடுத்தவங்க வந்து எழுப்புறாங்க பாரு, கணக்குல அப்படி அடிப்ப.
ஆ நான் அடிச்சனா உன்னைய?
சாத்திரம் காலங்காத்தால வந்து உங்ககிட்ட அடி வாங்குறேன்.
அதான் இவ்வளவு பெருசா வீங்கி போச்சா? வா ஹாஸ்பிட்டல் போலாம் வா.
அப்படி வாய்
ஐயோ
எனக்கு வர்ற ஆத்திரத்துக்கு அவனை கொலை பண்ண போறேன்.
வந்து எழுப்பவே மாட்டேன். இன்னொருக்கா இது வந்தேன் இந்த பருப்பு வந்துட்டு வாயில் இடிக்கிறேன் பாரு.
பாவி, நான் உன்னைய அடிச்சனா?
இல்ல சுத்தி உன்னை புடிச்சிருந்து பத்து தூங்க பேய் குடிச்சு என்ன அடிச்சிருச்சு.
வேற என்ன? பேய் வேற எனக்கு பிடிச்சிருக்குறியா?
அப்படிதான் முடிச்சிருக்க மாட்டேங்க, அடிச்சிருக்கிற குடிகாரியா ஏய் அப்படிங்கிற.
ம் தூக்கண்டி, நைட்டு தூக்கமே வரலடி, கட்ட கட்ட கனவா வருதுடி.
உன் தூக்கத்துல தீயதான் வச்சு கொளுத்தோணும்.
அது இவ்வளோ பெரிய
பொய் பொய் பொய்.
சாத்திரம் உங்க அளவுல பாம்பை தவிர வேற எந்த கருமாந்திரம் வர்றது இல்லையா?
ஆமாண்டி, அதான் தூங்கவே இல்லை விடிய விடிய சரியாவே.
பாம்பா நினைச்சுக்கிட்டே தூங்குவியோ?
இப்பதான் படுத்து தூங்கு நல்லா. ஆ
நல்லா தூங்குன தூக்கம் என்ன போச்சு தூக்கம்.
ம்
சரி வா போலாம்.
சரி, இந்த தண்ணியாவது குடி.
ம் ஏன் அடிச்சதுக்கா மயக்கம் வந்திருக்குமா?
ஆ இல்ல தண்ணி குடி. இது கொண்டா.
இந்தா
ம்
இது தண்ணியா?
போதும் உனக்கு, அது போதும்.
ஓ இது தண்ணி.
ஆ
அரைஞ்ச அரைக்கு இந்த தண்ணியை குடிச்சா மயக்கம் தெளிஞ்சிரும்.
தெளிஞ்சிரும், குடிச்சிட்டு போ.
இந்த இது அப்படியே நீக்கி
நான் என்ன கூட படுக்கிறேன், நான் என்ன கூட படுக்கிறேன், தூக்கம் தள்ளுது.
இந்தாடி, இது நீக்கி மூஞ்சிய என்ன போய் போய் சாமியோட படுத்துக்கிறா. தூங்க அந்த பேய கொஞ்சம் விரட்டி விடலாமா? ஷூ மந்திரக்காரி, ஷூ மந்திரக்காரி,
ஆடி வந்து என்ன பேசாது.
காப்பாத்துங்க,
ஆணியா புடுங்க வேணாம், வாங்கடா.
ஏடி.
காப்பாத்துங்க, ஐயோ.